இந்த உம்மத்தை அந்த தூதர் நேசித்த விதத்தை பாருங்கள். ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் திடீரென்று அழுது கொண்டே இருக்கிறார்கள். ஃபகாலு, சஹாபாக்கள் கேட்கிறார்கள், மா யுப்கீக யா ரசூலல்லாஹ், ஏன் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? எந்த காரணத்திற்காக வேண்டி நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? அப்பொழுது சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இஸ்தகைத லி இஹ்வானி, என் சகோதரர்களினுடைய பாசம் எனக்கு ஏற்பட்டு விட்டது, என் சகோதரர்களுடைய ஞாபகம் எனக்கு வந்து விட்டது. காலு, சஹாபாக்கள் கேட்கிறார்கள். இனி ஒரு ரிவாயத்தில் கால அபூபக்கர், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்கிறார்கள், அவலஸ்னா இஹ்வானக யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களினுடைய சகோதரர்கள் இல்லையா? நாங்கள் உங்கள் சகோதரர்கள் இல்லையா? எங்கள் ஞாபகம் தானே அழுது கொண்டிருக்கிறீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா, இல்லை, அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் என் தோழர்கள் தான். இம்மா இஹ்வானி, எனக்கு சில சகோதரர்கள் இருக்கிறார்கள், எனக்கு பிறகு அவர்கள் உருவாகுவார்கள், எனக்கு பிறகு அவர்கள் வருவார்கள், என்னை அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள், ஆனால் என் முகம் அவர்களுக்கு தெரியாது. என்னை அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள், ஆனால் அவர்கள் என்னை பார்த்திருக்க மாட்டார்கள். என் முகம் எங்காவது அவர்களுக்கு தெரியும் என்று சொன்னால், என் தூதரினுடைய காலடி எங்காவது இருக்கும் என்று சொன்னால், என் தூதரினுடைய முகம் இதோ இங்கே இருக்கிறது என்று சொல்லப்பட்டால் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு என்னை பார்ப்பதற்கு ஓடி வருவார்கள். ஆனால் என்னை அவர்